தமிழக அரசின் வேளாண் துறையும் இரு அரசாணைகள் வெளியிடப்பட்டு ஓஎன்ஜிசி நிர்வாகம் புதிய கிணறுகள் அமைக்க தடை விதிக்கப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் வெடி வைத்து தகர்த்து ஆய்வு செய்வதற்கான ஆய்வுகளுக்கு தடை விதிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருவாரூர் அருகே இருக்கிற பெரியகுடி கிராமத்தில் இயற்கை எரிவாயு கச்சா எடுப்பதற்காக தோண்டப்பட்ட ஓஎன்ஜிசி கிணற்றிலிருந்து கட்டுக்கடங்காத ஹைட்ரோ கார்பன் எரிவாயு, பாறை எரிவாயு, ஷேல் கேஸ் வெளியேறி தீப்பற்றி எரிந்தது. இரண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் நாலாம் தேதி தீப்பற்றி எரிந்தியதை அறிந்த உடனேயே நாங்கள் எல்லாம் நேரடியாக களத்திற்கு சென்று அந்த திட்டத்தினுடைய பாதிப்பு குறித்து விளக்கம் கேட்டோம். இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவில் அடர்த்தியான மீத்தேன், பாறை எரிவாயு, ஹைட்ரோ கார்பன் எரிவாயு இங்கே இருப்பதாகவும் எதிர்பாராத வகையில் வெடித்து சிதறிவிட்டதாகவும், ஆகவே அடைப்பதற்கு இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டு தற்காலிகமாக அடைக்கப்படும் என்று உத்தரவு கொடுத்தார்கள். தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றுச்சூழல் துறையால் இரண்டு கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டு அந்த பெரியகுடியை சுற்றி எட்டு கிணறுகள் அமைப்பதற்காக அனுமதி இல்லை என்று மறுக்கப்பட்டது. தமிழக அரசின் சுற்றுச்சூழல் துறை அனுமதி இல்லாமலேயே கிணறு அமைப்பதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்ததால் தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நான் வழக்கு தொடர்ந்தேன். பெரியகுடி கிணறு உட்பட காவிரி டெல்டாவில் இருக்கிற பேரழிவு ஏற்படுத்தக்கூடிய ஹைட்ரோ கார்பன் கிணறுகள், எண்ணெய் கிணறுகளுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது, ஆய்வு செய்வதற்கு அனுமதிக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டா அழிந்துவிடும் என்று தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயத்தில் எடுத்துரைத்தோம். வழக்கை ஏற்று ஒரு வார காலம் தடை விதிக்கப்பட்டது ஓஎன்ஜிசிக்கு. தடையை நீக்குவதற்காக ஓஎன்ஜிசி நிர்வாகம் மத்திய அரசு கொள்கை முடிவெடுத்து நாங்கள் இனி காவிரி டெல்டாவில் எந்த ஒரு இடத்திலையும் hydro carbon, methane, shale gas எடுக்க மாட்டோம், பேரழிவு திட்டங்களை அனுமதிக்க மாட்டோம் என்று அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார்கள். அன்றைக்கு தமிழகத்தை ஆண்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தனது அரசாங்கம் இன்று முதல் புதிய கிணறுகள் அமைக்கவோ ஆய்வு செய்யவோ பாறை எரிவாயு, hydro carbon, methane, shale gas எடுக்கவோ அனுமதிக்க மாட்டோம் என்று கொள்கை முடிவெடுத்துள்ளதாக கொள்கை முடிவை எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றத்தில் தெரிவித்தது. அதன் அடிப்படையில் நீதியரசர் இந்த பெரியகுடி கிணறு உட்பட ஒட்டுமொத்த காவிரி டெல்டாவில் புதிய கிணறுகள் அமைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தொடர்ந்து அங்கொன்று இங்கொன்றுமாக ஓஎன்ஜிசி அனுமதி இல்லாமலே செயல்பட தொடங்கியது. தீவிர போராட்டத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பு செய்து தமிழ்நாடு வேளாண் துறையும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையும் தனித்தனியாக அரசாணை வெளியிடப்பட்டு ஓஎன்ஜிசி நிர்வாகம் வெளியேற்றப்பட்டது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஜூன் மாதம் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பெட்ரோலிய ரசாயன மண்டலமாக அறிவிப்பு செய்தது. அதனை எதிர்த்து தொடர்ந்து போராட்டம் ஈடுபட்டோம். முதலமைச்சர், அன்றைய தொழில்துறை செயலாளர், இன்றைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் எங்களோடு நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் எங்களுக்கு தெரியாமலேயே சிறு தொழில் நிறுவனங்கள் வெளியிட்டு விட்டது அந்த அரசாணையை திரும்ப பெறுகிறோம் என்று திரும்ப பெற்றார். அதற்கு பிறகு தொடர்ந்து இந்த மீத்தேன் ஷேல் கேஸ் எடுப்பதற்கான மறைமுக நடவடிக்கைக்கு திமுக அரசு தொடர்ந்து துணை போகிறது. ராமநாதபுரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க மாட்டோம் என்று தமிழக அரசு கொள்கை முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைப்பதற்கு அங்கே கிணறு தோண்டும் பணியை துவக்கிய போது அங்கே விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். தமிழ்நாடு அரசுடைய நிதித்துறை அமைச்சர் பகிரங்கமாக அறிவிக்கிறார், ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு முழுமையிலும் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கான கொள்கை முடிவை கைவிட்டுள்ளோம், எடுக்க அனுமதி கிடையாது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் துறை தமிழக முதலமைச்சருக்கே தெரியாமல் இப்படி அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த அனுமதியை திரும்ப பெறுவோம் என்று அறிவித்தார்கள். தற்போது வந்திருக்கிற செய்தி, ஓஎன்ஜிசி நிர்வாகம் பாதுகாக்கப்பட்ட காவிரி டெல்டாவில் hydro carbon, methane, shale gas எடுப்பதற்கும் கச்சா எடுப்பதற்கும் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட கிணறுகளை மறு ஆய்வு செய்வதற்கும் அனுமதி கேட்டு விண்ணப்பித்துள்ளது. இந்த விண்ணப்பத்தை தமிழ்நாடு அரசு சட்டத்திற்கு புறம்பானது என்று நிராகரிக்க வேண்டும். மாறாக அந்த விண்ணப்பத்தை வாங்கி வைத்துக் கொண்டு பரிசீலனையில் உள்ளதாக தெரிவித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ராமநாதபுரத்தில் தமிழக அரசுக்கு தெரியாமலே சுற்றுச்சூழல் துறை அனுமதி கொடுத்தது. இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக அந்த விண்ணப்பத்தை வாங்கி ஆய்வு செய்கிறது. இது என்ன நடவடிக்கை? முதலமைச்சருக்கு தெரிந்து நடக்கிறதா, இல்ல தெரியாமல் நடக்கிறதா? முதலமைச்சர் கையிலே ஆட்சி நிர்வாகம் இருக்கிறதா, இல்ல அதிகாரிகள் ராஜ்யம் செய்கிறார்கள் என்றால் யாருடைய துணையோடு ராஜ்யம் செய்கிறார்கள்? எனவே இன்றைக்கு ஓஎன்ஜிசி அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும். ஓஎன்ஜிசி இயந்திரங்கள் உடனடியாக காவிரி டெல்டாவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், வெளியேற்ற வேண்டும். இன்னொன்று சொல்லுகிறார்கள், அங்கே ஐநூறு தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல அரசியல் கட்சிகள் துணை போகிறார்கள் என்று சொல்கிறார்கள். வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களை அழித்துவிட்டு, விளைநிலங்களை அழித்துவிட்டு பேரழிவு திட்டங்களை ஓஎன்ஜிசி மூலமாக நிறைவேற்றுவதற்கு எந்த அரசியல் கட்சி துணை போனாலும் சட்டமன்ற தேர்தல் களத்தில் பகிரங்கப்படுத்துவோம், அஞ்ச மாட்டோம். இஸ்மாயில் குழு திமுக அரசு பொறுப்பேற்ற உடனேயே நமது சுல்தான் இஸ்மாயில் சமூக ஆர்வலர் தலைமையில், மண்ணியல் ஆய்வாளர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு இன்று வரையிலும் அறிக்கையை கொடுத்து மூன்று ஆண்டு காலம் ஆக போகிறது. தமிழக அரசு அந்த குழுவினுடைய அறிக்கையை வெளியிடாமல் மூடி மறைக்கிறது. அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது? ஏன் கூடி மறைக்கிறீர்கள்? முதலமைச்சர் அவர்களே, பகிரங்கமாக வெளிப்படையாக அறிவிங்க.
சுல்தான் இஸ்மாயில் குழு என்ன சொல்லுகிறது அறிவிக்க மறுக்கிறீர்கள். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பெரியகுடியில் கிணறை நிரந்தரமாக மூடுவதற்கு குழு அமைக்கப்பட்டது. நாங்களும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறோம். அடைப்பதாக கூறினார்கள். இன்றைக்கு மத்திய அரசு இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறது பெரியகுடி மீத்தேன் திட்டம், இங்கே திருவாரூர் மீத்தேன் திட்டம், இங்கே இருக்கிற அறிவரசநல்லூர் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கிற திட்டங்கள் ஆய்வு முடிந்து நடைமுறையில் இருப்பதாக பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களே, எங்களை அழித்து விட்டு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி சுயநலத்திற்காக உங்களை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் கார்பரேட்டோடு கலங்கோர்த்திருக்கிறார்கள், கரங்கோர்த்திருக்கிறார்கள் என்று அஞ்ச தோன்றுகிறது. இஸ்மாயில் குழு அறிக்கை வெளியிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் போடப்பட்ட குழுவினுடைய அறிக்கையை பெற வேண்டும். ஒரு உயர்மட்ட குழுவை மீண்டும் அனுப்பி வைத்து இந்த மூன்று இடங்களிலும் இந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு பெரியகுடி, மன்னார்குடி, திருவாரூர், அறிவரசநல்லூரில் இந்த திட்டம் குறித்தான உங்கள் கொள்கை முடிவை தெளிவுபடுத்த வேண்டும். தொழில்நுட்ப குழு ஆய்வு செய்ய வேண்டும். இதனை வலியுறுத்தி வருகிற காந்தி ஜெயந்தி அக்டோபர் இரண்டாம் தேதி மன்னார்குடி மீத்தேன் திட்டத்திற்கு தலைமையிடமான பகுதி மன்னார்குடியை சுற்றிதான் இந்த கனிம வளங்களுக்கு கார்பரேட்டுகள் ஆர்வம் காட்டுகிறார்கள்.